வணக்கம். இந்த போட்டிருக்க பொலிரோ பாருங்கள், 2007, 27 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டுங்கண்ணே. வண்டி பாடிட்டே இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடும். ஏசி பக்கா கூலிங்கண்ணே. 2 டயர் முன்னாடி புதுசு போட்டிருக்காங்க. பேட்ரி அமரன் பேட்ரி புதுசு போட்டிருக்காங்க. பேக் டயர் 2 80 பைசா ஸ்டெப்புலேருந்து வரும்ண்ணே. வண்டி எந்த ஒரு அடிபாடு இல்லை. சேஸ் நம்பர்லேருந்து போட்டிருக்கேன். இன்ஜின் 100க்கு 100 கேரண்டிங்க. இன்ஜின் தெளிவாக இருக்குண்ணே. இதில் என்னென்னா பவர் ஸ்டேரிங் மட்டும் வராதுண்ணே. பார்ட்டி 2 ரூபா சொல்கிறாங்க. லொக்கேஷன் கரூர்ண்ணே. வாங்க, வியாபாரத்தை கிடைக்கும். முன்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ப்ளஸ் கமிஷன். ஐடியாவில் கூப்பிடுங்க. லொக்கேஷன் கரூர். வணக்கம். வணக்கம். இந்த போட்டிருக்க பொலிரோ பாருங்கள், 2007, 27 வரைக்கும் ரெக்கார்டு கரண்டுங்கண்ணே. வண்டி பாடிட்டே இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடும். ஏசி பக்கா கூலிங்கண்ணே. 2 டயர் முன்னாடி புதுசு போட்டிருக்காங்க. பேட்ரி அமரன் பேட்ரி புதுசு போட்டிருக்காங்க. பேக் டயர் 2 80 பைசா ஸ்டெப்புலேருந்து வரும்ண்ணே. வண்டி எந்த ஒரு அடிபாடு இல்லை. சேஸ் நம்பர்லேருந்து போட்டிருக்கேன். இன்ஜின் 100க்கு 100 கேரண்டிங்க. இன்ஜின் தெளிவாக இருக்குண்ணே. இதில் என்னென்னா பவர் ஸ்டேரிங் மட்டும் வராதுண்ணே. பார்ட்டி 2 ரூபா சொல்கிறாங்க. லொக்கேஷன் கரூர்ண்ணே. வாங்க, வியாபாரத்தை கிடைக்கும். முன்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ப்ளஸ் கமிஷன். ஐடியாவில் கூப்பிடுங்க. லொக்கேஷன் கரூர். வணக்கம்.